கமலாபுரம் என்ற கிராமத்தில் லட்சுமி ராமுக்கு ஆர்த்தி என்ற மகள் இருந்தாள். இவர்கள் வசதியாக வாழ்ந்து வந்தார். ஆர்த்தியும் பவித்ராவும் உயிர்த்தோழிகளாக இருந்தார்கள். பவித்ரா ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவள். இவள் அம்மா இறந்து விட்டார். அவள் சித்தியிடம்தான் வளர்ந்தாள். சித்தியோ கொடுமக்காரி. அவளை அதிகமாக வேலை செய் என்று கொடுமைப்படுத்துவாள்.
பவித்ரா மசமசன்னு நிக்காம போய் பாத்திரம் இருக்கு, போய் கழுவு.
பவித்ரா பாத்திரம் கழுவினாள். பாத்திரம் கழுவி முடித்தால் அவள் சித்திக்காரி அங்கு வந்தாள்.
பவித்ரா பாத்திரத்த கழுவிட்டியா? துணி இருக்கு, போய் துவச்சி போடு.
பவித்ரா துணி எல்லாத்தையும் துவைத்து காய வைத்தாள். எல்லா வேலையும் செய்து களைத்து உட்கார்ந்திருந்தாள். பவித்ரா சித்திக்காரி மீதி இருந்த ஒரு இட்லியை சாப்பிடத் தந்தாள். சாப்பிட்டு முடித்ததும் பவித்ரா அவள் தோழி வீட்டுக்குப் போனாள். அவள் தோழி கூட இருக்கும்போதுதான் பவித்ராவுக்கு சந்தோஷமாக இருக்கும். பவித்ரா வீட்டுக்கு திரும்பினாள். கொஞ்ச நாளைக்குப் பிறகு ஆர்த்தி அப்பா பிசினஸ்ல லாஸ் ஆகிடுச்சு. கடனை அடைக்க ஆபீஸ் வீடு எல்லாத்தையும் வித்து கடனை அடைத்து விட்டார். மூவரும் ரோட்டில் நின்று கொண்டிருந்தார்கள். பவித்ரா அங்கு வந்தாள்.
ஆர்த்தி, என்ன ஆச்சு? ஏன் இங்க நிக்கிறீங்க?
அப்பாவுக்கு பிசினஸ்ல லாஸ் ஆகிடுச்சு. கடனை அடைக்க ஆபீஸ் வீட்டையும் அப்பா வித்துட்டாங்க. எங்க போறதுன்னு தெரியல. அதான் இங்க நிக்கிறோம் பவித்ரா.
கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கேன். என் வீட்டுக்கு போலாம் வாங்க.
எல்லாரையும் பவித்ரா அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாள். அவள் சித்திக்காரி அங்கிருந்து வந்தாள்.
நீயே ஒரு அனாத, உனக்கு சோறு போடுறதே பெருசு. இதுல ஊர்ல உள்ளவங்க எல்லாத்தையும் அழைச்சிட்டு வரியா? வெளியில போ.
எல்லாரும் வெளியே வந்து என்ன பண்றதுன்னு யோசிச்சு கொண்டு இருந்தாங்க.
அப்பா, என்கிட்ட ஒரு பவுன் செயின் இருக்குப்பா, அதை வித்துடுங்க. ஒரு சின்ன வீடு புடிச்சு நம்ம ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாம் அப்பா.
சின்னதா ஒரு வீடு பிடிச்சு அந்த வீட்டில இட்லி சாம்பார் எல்லாரும் சேர்ந்து செஞ்சாங்க. வாசல்ல ஒரு கடைய போட்டு வியாபாரம் செஞ்சாங்க. வியாபாரமும் நல்ல ஓடியது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு சொந்த வீடு வாங்கிட்டாங்கள்.
அம்மா, நீங்க என்ன விட்டு போனதுக்கு அப்புறம் சித்தி என்ன ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. எனக்கு ஒரு நல்ல தோழி கிடைச்சா. இப்ப எனக்கு ஒரு நல்ல அம்மாவும் அப்பாவும் கிடைச்சிட்டாங்க. அம்மா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அம்மா.
இப்ப இவங்க 4 பேரும் குடும்பமா சந்தோஷமா இருக்கிறாங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்கள். Namma veetu Samayal.